Welcome to G K Kids Tamil channel. இந்த உலகத்துல பலவிதமான விலங்குகள், பறவைகள், கடல்வாழ் உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பான தனிப்பட்ட பண்புகள் இருக்கு. எல்லா உயிரினங்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஸ்பெஷல் கேரக்டர்ஸ்னு தனித்தனியா இருக்கு. அந்த மாதிரியான சில விலங்குகள், பறவைகளோட தனிப்பட்ட பண்புகளை பற்றி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விலங்குகள்லயே குதிக்க முடியாத, அதாவது ஜம்ப் பண்ண முடியாத ஒரு விலங்கு எதுனா அது யானை. நாமளே பார்த்திருப்போம், உயரமான இடத்துல இருந்து யானை இறங்கும் போது பொறுமையா அதோட கால்களை எடுத்து வச்சுதான் இறங்கும், குதிக்காது. இந்த அனிமல் தான் கோலா. கோலாவோட ஃபிங்கர் பிரிண்ட், அதாவது கைரேகை, மனிதனோட கைரேகை போலவே இருக்கும். ஏதாவது குற்றங்கள் நடக்கும்போது மனிதனுடைய கைரேகையோட வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியாத அளவுக்கு ஒத்து போகுமா. காண்டாமிருகத்தோட கொம்பு முழுக்க முழுக்க முடிகளால் மட்டுமே ஆனது. இது நத்தை. இத இங்கிலீஷ்ல ஸ்னெயில்னு சொல்லுவாங்க. இந்த நத்தையால தொடர்ந்து மூணு வருஷம் வரைக்கும் கூட தூங்க முடியுமா. பென்குயின்ஸ் அதிகமா வாழ்ற அண்டார்டிகாவில உள்ள பனிப்பாறைகளில மூன்று சதவிகிதம் பனிப்பாறைகள் பென்குயின்ஸோட யூரினால உண்டானதாம். ஆச்சரியமா இருக்குது இல்ல? ஒரு பசுமாடு மட்டுமே தன்னோட வாழ்நாள்ல ரெண்டு லட்சம் கிளாஸ் பால் கொடுக்குதாம். இது ஸ்லக், ஒரு விதமான மர அட்டை. பார்க்கறதுக்கு நத்தை மாதிரியே இருக்குல்ல? இதுக்கு நான்கு மூக்குகள் இருக்குதாம். வௌவால் எப்போதுமே தன்னுடைய குகையை விட்டு வெளியே வரும்போது இடதுபுறமா தான் திரும்புமா. எல்லா விலங்குகளுக்குமே வோக்கல் கார்டு, அதாவது குரல் தண்டு அப்படிங்கிறது இருக்கும். ஆனா ஒட்டகச்சிவிங்கிக்கு வோக்கல் கார்டு கிடையாது. அதனால ஜிராஃப்க்கு மற்ற அனிமல்ஸ் மாதிரி டிஃப்ரெண்டான சவுண்ட்ஸ்லாம் கொடுக்க முடியாதாம். ஒரு மைல்டான ஒரு ஹம்மிங் சவுண்ட் மட்டும்தான் கொடுக்குமா. நம்ம எல்லாருக்குமே இதயம் செஸ்ட்ல தான் இருக்கும். ஆனா இந்த இறால், அதாவது ஷ்ரிம்புக்கு இதயம் அதோட தலையில இருக்குதாம். ஆஸ்ட்ரிச்சோட கண்ணு அதோட மூளையை விடையும் பெரிய அளவுல இருக்குமா. இதுதான் ஓரங்குட்டன், ஒரு வகையான குரங்கு. பெரும்பாலான ஓரங்குட்டன்ஸ்க்கு முறிந்த எலும்புகள் தான் இருக்குமா. ஏன்னா இது அடிக்கடி மரம் விட்டு மரத்தாவும் போது கீழே விழுந்து ஃப்ராக்சர் ஆயிருமா. தவளைகளுக்கு வாமிட் பண்ண முடியாதாம். அப்படி ஒருவேளை வாமிட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வரும்போது அது தன்னோட ஸ்டொமக்கையே வாமிட் பண்ணிருமா.
இதுதான் ஹம்மிங் பேர்ட். இந்த ஹம்மிங் பேர்டுக்கு பின்புறமாகவும் பறக்க முடியுமா, அதாவது பேக்வேர்ட்ஸ்லயும் பறக்குமா. ஹனி பீஸ் தேனீக்களுக்கு தங்களோட கால்களால கூட டேஸ்ட் பண்ண முடியுமா. ஆக்டோபஸ்க்கு மூன்று இதயங்கள் இருக்குமா. இதுதான் கேட்ஃபிஷ். இந்த கேட்ஃபிஷ்க்கு தன்னோட மொத்த உடம்பாலையும் டேஸ்ட்டை உணர முடியுமா. இந்த கியூட்டான பாண்டா பேருக்கு தூங்குறதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான இடம் கிடையாதான். எங்க வச்சு தூக்கம் வந்தாலும் அப்படியே அதே இடத்துல தூங்கிருமா. எப்போதுமே நாய்கள் தங்களோட வாலை ஆட்டி தங்களோட நட்பை தெரிவிக்கும். வாலை வலது பக்கமா ஆட்டி தன்னோட சந்தோஷத்தையும், இடது பக்கமா ஆட்டி தன்னோட சோகத்தையும் டாக்ஸ் வெளிப்படுத்துமா. இதுதான் ப்ளோப் ஃபிஷ். பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? உலகத்திலேயே அசிங்கமான விலங்குன்னு இதை தான் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஜெல்லி ஃபிஷ். ஜெல்லி ஃபிஷ்க்கு காது, கண்ணு, மூக்கு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி ஹார்ட்டு, பிரெயின் இதுவும் கிடையாதான். ஆண் சிங்கத்தை தான் காட்டுக்கே ராஜான்னு சொல்லுவோம். ஆனா நைன்டி பர்சன்ட் பெண் சிங்கங்கள் தான் வேட்டையாடுமா. பட்டர்ஃப்ளையோட சுவை உணரும் தன்மை வந்து நம்மளை விடையும் இருநூறு மடங்கு ஸ்ட்ராங்கானதா இருக்குமா. ஷீப் அதாவது செம்மறி ஆடுகள் வந்து தங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம வந்தா தாங்களே தங்களுக்கு தேவையான மெடிசினை செடிகள் மூலமா எடுத்துக்குமா. வாத்துகளோட இறக்கைகள் வாட்டர் ப்ரூஃபா இருக்குமா. மற்ற பறவைகள்லாம் தண்ணியில நனைஞ்சிச்சுன்னா அதோட இறக்கைகள் ஈரமாகிடும். ஆனா வாத்தோடது ஈரமாகாது. ஏன்னா அதோட வால்ல இருந்து ஒரு வகையான ஆயில் ப்ரொடியூஸ் ஆகுதாம். அந்த ஆயில் அதோட இறக்கைகளுக்கு அப்படியே பரவி வாட்டர் ப்ரூஃபா வச்சிருக்குதாம். பெரும்பாலான விலங்குகள்லாம் ஒண்ணு நின்னுக்கிட்டே தூங்கும், இல்லைன்னா படுத்துட்டே தூங்கும். குதிரையால மட்டும்தான் நின்னுக்கிட்டேயும் தூங்க முடியுமா, படுத்துக்கிட்டேயும் தூங்க முடியுமா. இன்னைக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா? மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. Bye bye.